அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சிறு வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு இன்பமூட்டக்கூடிய விஷயங்களில் ஒன்றாக மாலை வேளைகளிலே ஆகாசத்தை ஒளிபரப்பி காட்சி தரும் நிலவு சந்திரனை பார்த்தால் நம்முள்ளே ஒருவித இன்பம் பிறக்கும். அந்த நிலவை சென்று தாம் தொட்டுவிட வேண்டும் என்பதை புராண காலத்திலிருந்து பல்வேறு கதைகளால் சொல்லி வலியுறுத்தி வந்து இருக்கிறார்கள். இந்திய பாரம்பரியத்திலே சந்திரனை ஒரு கிரகமாக கருதி அவன் வளர்வதும் தேய்வதற்கும் எல்லாம் அற்புதமான புராண காரணங்களையும் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அந்த நிலவை சென்று தொட்டுவிட வேண்டும் என்றது சென்ற நூற்றாண்டிலே விண்வெளி ஆராய்ச்சி வீரர்கள் பலருடைய கனவாக இருந்தது. எத்தனையோ ஆயிரம் பேருக்கு கனவாக இருந்த அந்த விஷயம் ஒரு சிலருக்கு நினைவாக மாறியது. அந்த அளவிலே நாம் நிலவை சென்றடைந்த விமானத்திலிருந்து முதலில் இறங்கிய நீல் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அவரை தொடர்ந்து இரண்டாவதாக கால்தடம் பதித்த அந்த விண்வெளி வீரர் யார்? இரண்டாவதாக வந்ததாலேயே அவரை அதிகம் யாரும் அறியாமல் இருந்துவிட்டது. பஸ் ஆல்ட்ரின் என்று பிரபலமாக அழைக்கப்படும் விண்வெளி வீரர்தான் நிலவிற்கு சென்ற அந்த விமானத்திலிருந்து நீல் ஆம்ஸ்ட்ராங்கை தொடர்ந்து இரண்டாவதாக போய் கால் தடம் பதித்தவர். அமெரிக்கா நாட்டில் நியூஜெர்சி மாகாணத்திலே கிளென் ரிட்ஜ் என்ற பகுதியில் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி 1930ஆம் வருஷம் பிறந்தவர். இவருடைய தந்தையார் விமான பயிற்சி ஓட்டுநராக அதற்கான பள்ளியிலே பணியாற்றி வந்ததால் இவர் தன் தந்தையாரோடு அங்கே சென்று தன் தந்தையார் விமானம் ஓட்டுவதற்கு முன்பாக அந்த விமானத்திற்கு செய்ய வேண்டிய முன்னேற்பாடுகள், எச்சரிக்கை, சோதனை நடவடிக்கைகளிலெல்லாம் ஈடுபடும் போது உடனிருந்து பார்ப்பார். அதன் பிறகு விமானம் தரையில் இருக்கும் போது தன் தந்தையாரோடு உள்ளே சென்று ஓட்டுநர்கள் உட்காரக்கூடிய பகுதியும் அங்கிருந்து வெளியே தெரியக்கூடிய காட்சிகளையும் பார்த்து ரசிப்பார். தான் இதேபோல் தன் தந்தையாரை போல் ஒரு நாள் ஆகாசத்திலே பறந்து போய் விமானத்தை கொண்டு உலகை அளக்க வேண்டும் என்று ஆசையும் பட்டார். இப்படி தொடங்கியது இவருக்கு சிறுவயதிலிருந்தே பறக்கும் விமானங்களின் பேரில் ஆர்வம். பள்ளியிலே படித்து வந்த காலத்தில் இவருடைய தங்கை ஒரு நாள் இவருடைய பெயரை பிரதர் என்று சரியாக உச்சரிக்க முடியாமல் பஸ்டர் என்று உச்சரிக்கப் போய் இவருடைய பெயரின் முன்னொட்டாகவே பஸ் ஆல்ட்ரின் என்பது தங்கிவிட்டது. இவருடைய தாய் தந்தையர்கள் சிறுவயது முதல் இவர் பள்ளிப்படிப்பிலே ஆர்வத்தோடு இருக்கும் பட்சத்தில் இவரை நல்ல நிலையிலே பெரிய கல்வி வாய்ப்புகளெல்லாம் கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று முனைந்தார்கள்.
அமெரிக்கா கல்வி திட்ட வழக்கத்தின்படி கூட்டாக ஒருவர் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை ஏ கிரேட், பி கிரேட் என்று பிரிப்பார்கள். அந்த விதத்தில் பஸ் ஆல்ட்ரின் தன்னுடைய இளமை காலத்திலிருந்தே எப்போதும் ஏ கிரேட் மாணவராகவே இருந்து வந்திருக்கிறார். இவர் பள்ளியில் படிக்கும் காலத்திலேயே விளையாட்டு வீரசாகசங்களில் மிகவும் ஆர்வத்தோடு கலந்து கொண்டவர். உயரம் தாண்டுதல், கணை எறிதல் முதலிய போட்டிகளிலே இவர் பங்கு கொண்டு இவர் தன்னுடைய வீரத்தன்மையை நிறைவாக வெளிக்காட்டி அதன் மூலம் பள்ளியில் இருக்கும் காலத்திலிருந்தே சாகசங்கள் புரிவதிலும் ஆர்வம் வளர்த்து கொண்டார். பள்ளியில் சாரணர் இயக்கத்திலே மிக ஆர்வத்தோடு கலந்து கொண்ட இவர் அதிலும் கூட மாணவர்கள் அளவிலான உயர் பதவிகளெல்லாம் வகித்து சாரணர் இயக்கத்தை வழிநடத்தும் அளவிற்கு தம் பள்ளிக்காலத்திலேயே நல்ல அனுபவங்களை பெற்றிருந்தார். இதைத் தொடர்ந்து கல்லூரிக்கு செல்ல வேண்டிய காலகட்டத்தில் இவருக்கு இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் தலையெடுக்க அதற்காக வேண்டி விண்ணப்பித்திருந்தார். இவரோ இயல்பிலேயே விமானம் ஓட்டுவதில் ஆர்வம் கொண்டிருந்தவர். அதனால் இராணுவத்தில் விமானப்படை பிரிவிலே தமக்கு இடம் கிடைக்கும் என்று எண்ணி இருந்தவருக்கு கப்பல் படை பிரிவில்தான் இடம் ஒதுக்கப்பட்டது. சில நாட்கள் அதில் போய் பார்த்த நிலையிலேயே தனக்கு கடலில் செல்வதற்கு, கடலிலே பிரயாணம் செய்வதில் ஒவ்வாமை இருப்பதை அறிந்து கொண்டு அதனால் தாம் அதிலே கலந்து கொள்ள முடியாத நிலையை வெளிப்படுத்தினார். நல்ல வேளையாக இவருடைய அந்த ஒவ்வாமை காரணமாய் இவருக்கு முதலில் ஒதுக்கப்பட்டிருந்த கடற்படை வீரர் பொறுப்பிலிருந்து இவர் நீக்கப்பட்டு விமானப்படையிலே இவரையும் சேர்த்து கொண்டார்கள். இவர் இளமை பருவத்தில் விமானப்படையில் இருந்த காலத்திலே கலந்து கொண்ட போர்களில் மிக முக்கியமானதாக கருதப்படுவது கொரியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் ஆன போர். அந்த போரிலே மிகவும் இக்கட்டான சூழ்நிலையிலே எதிர்த்தரப்பிலிருந்து வந்த ஒரு பறக்கும் படையை தாம் இங்கிருந்தபடியே சுட்டு அதை வீழ்த்தி அந்த விமானம் செயலிழந்து போய் கீழே விழும்படியாய் செய்து அதற்காக வேண்டி வீரசாகசம் புரிந்த அளவில் இவருக்கு மிக உயரிய விருதுகள் கூட கிடைக்கப்பெற்றது. இப்படி தாம் பணியாற்றிய அமெரிக்க இராணுவத்தின் விமானப்படையிலே இவருடைய வீரத்தன்மையை எல்லோரும் கொண்டாடிய நிலையில் அதிலிருந்து ஓய்வு பெற்று இவர் மேலும் ஆராய்ச்சி பட்டங்கள் பெற வேண்டும் என்ற ஆர்வத்திலே விமானம் ஓட்டுதல் அதிலிருந்து இன்னும் ஒருபடி மேலே போய் விண்வெளிக்கு செல்லக்கூடிய உயர் ரக விமானங்களின் வடிவமைப்பு, தொழில்நுட்பம் முதலியவற்றை பற்றி ஆராய்ச்சி செய்து அது குறித்து முனைவர் பட்டத்தையும் பெற்றார். இவர் முனைவர் பட்டத்திற்காக வேண்டி சமர்ப்பித்த ஆய்வு நூல் மிகவும் கொண்டாடப்பட்டது. பேரறிஞர்களெல்லாம் இவருடைய அந்த ஆய்வு கண்டுபிடிப்புகளையும் அதை நேர்த்தியாக இவர் வரிசைப்படுத்தி அதை வழங்கிய விதத்தையும் கொண்டாடினார்கள். அந்த நிலையிலே நாசாவில் முதல் முதலில் வேலைக்கு சேர்ந்த முனைவர் பட்டத்தோடு கூடிய விஞ்ஞானியாக பஸ் ஆல்ட்ரின் அறியப்படுகிறார். இதையும் தொடர்ந்து இவர் நாசாவில் பணியமர்த்தப்பட்ட பிறகு அங்கே செயற்கை தொழில்நுட்பத்தோடு கூடிய விமானங்களினுடைய உதிரிபாகங்கள் வடிவமைப்பிலிருந்து தொடங்கி அவற்றினுடைய செயல்பாடு, ஒருங்கிணைந்த செயல்பாடு, அந்த விமானங்களின் மேம்பாடு, அதை குறித்த ஆய்வுகள், சோதனைகள் முதலியவற்றையெல்லாம் கூட தரப்படுத்தி முன்மொழிந்தார். இப்படி இவருடைய நாசாவிற்கான பங்களிப்புகள் இவர் அதிலே வேலையில் அமர்த்தப்பட்ட காலத்திலிருந்தே தனித்துவம் வாய்ந்ததாகவும் முக்கியமான அறிவுரைகளாகவும் கருதப்பட்டது. இப்படி வளர்ந்து கொண்டே போன இவருடைய பெருமை 1970களிலே அப்பல்லோ ரக விமானங்களை கொண்டு விண்வெளியில், அதிலும் குறிப்பாக நிலவிற்கு செல்ல வேண்டியதாய் ஒரு பெரிய திட்டத்தை அமெரிக்க அரசாங்கம் நாசாவில் மூலம் செயல்படுத்த திட்டமிட்டது. இந்த திட்டம் அன்றைய காலச்சூழலில் உலக நாடுகள் அத்தனையும் அமெரிக்காவை பார்த்து திரும்பும்படியாய், அவர்கள் கவனம் அமெரிக்காவை குறித்து வரும்படியாய் மாற்றியது. இதற்காக வேண்டி நாசாவில் இருந்த விஞ்ஞானிகளுக்குள்ளேயே தரமுயர்ந்தவர்களாக பார்த்து அவர்களுடைய அனுபவங்கள், அவர்களுடைய பங்களிப்பு, இதுவரையில் அவர்கள் ஆற்றி இருக்கக்கூடிய தனித்துவமான பங்களிப்பு இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டு ஒரு குழு அமைக்கப்பட்டது. ஆயினும் முதல் நிலையிலேயே இது நிதி பற்றாக்குறை காரணமாக கைவிடப்பட்டதாய் அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து வரும் ஆண்டுகளுக்குள்ளே இந்த நிலவிற்கு செல்வதான தீட்டப்பட்ட திட்டம், அதனுடைய வடிவமைப்பு, அதற்கு போதிய நிதியுதவி இவற்றையெல்லாம் பெற்று உலக நாடுகளிலேயே நிலவில் முதலில் கால்தடம் பதித்தது அமெரிக்காதான் என்ற பெருமையை தாம் அடைய வேண்டும் என்று எண்ணம் கொண்டார்கள். பூமி முழுவதையும் நாம் அளந்து விட்டோம், இனி எஞ்சி இருப்பது ஆகாச வெளிதான். அதன் முதல் படியாக பூமிக்கு அருகிலே இருக்கக்கூடிய கோளாய் அறியப்படும் சந்திரனை நாம் போய் அளந்து வருவோம் என்ற எண்ணம்தான் இதற்கு அடிப்படை காரணம். அந்த நிலையில் அதுவரையில் புராண காலங்களிலிருந்தும் வரலாற்றுக்கு முந்தைய காலங்களிலிருந்தும் கனவாகவே கருதப்பட்ட நிலவிற்கான பிரயாணம் எப்படியாவது நிலைபெறும்படியாக, உலக நாடுகள் அதிசயிக்கும்படியாக இதை நிகழ்த்தி அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே நாசா மிகவும் சீரிய முயற்சிகளை மேற்கொண்டது. இதற்கு போதியதான நிதி உதவியை செய்யவும் அமெரிக்க அரசாங்கம் முன்வந்தது. இதனால் எதிர்த்தரப்பு நாடுகள் அமெரிக்காவை பொருளாதார அளவிலும் அரசியல் அளவிலும் எதிரியாக பார்த்த நாடுகள் இது குறித்து எதிர்முனைக்காக வேண்டி தாங்களும் இதற்கான ஆராய்ச்சிகளிலே ஈடுபடுவதற்காக தொடங்கினார்கள். இப்படி ஏனைய நாடுகள் முனைந்து விட்டால் நாம் அங்கே செல்வதற்கு முன்பாக இவர்கள் முந்திக் கொள்வார்களோ என்ற எண்ணத்தில் அமெரிக்கா உடனடியாக இதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற அழுத்தத்தாலே தகுதியான விண்வெளி ஆராய்ச்சி வீரர்கள் அங்கே சென்று வருவதற்கான மனோதிடம், உடல்நிலையிலே நல்ல தேர்ச்சி இவைகளோடு கூடியவர்களாக இருக்கும் விஞ்ஞானிகளை தரவுப்பட்டியல் ஒன்றை தயார் செய்தார்கள். அதிலே பஸ் ஆல்ட்ரின் பெயரும் இடம்பெற்றிருந்தது. நீல் ஆம்ஸ்ட்ராங்கை இந்த திட்டத்திற்கான தலைவராக அறிவித்துவிட்டு அடுத்து இந்த திட்டத்திலே குழுவில் கலந்து கொள்பவர்கள் பட்டியலிலே முதல் பெயராக பஸ் ஆல்ட்ரின் அவர்களுடைய பெயர் வெளியிடப்பட்டது. இது தன்னுடைய வாழ்க்கையின் போக்கையே மாற்றியமைக்கும் என்று திடமாக நம்பினார் திரு பஸ் ஆல்ட்ரின்.
அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு இங்கிருந்து உலக நாடுகள் அத்தனையும் பார்த்து வியக்க அமெரிக்காவிலிருந்து நிறுவப்பட்ட ஏவுகணைகள் மேல் நோக்கி சென்று விண்வெளி விமானங்கள் சந்திரனை சென்றடைந்ததையும், அதிலிருந்து முதல் முதலில் நீல் ஆம்ஸ்ட்ராங் வெளிப்பட்டதையும், அவரை தொடர்ந்து பஸ் ஆல்ட்ரின் வந்து நிலவின் தரத்திலே கால்தடம் பதித்ததையும் நாம் காணொளிகளின் மூலமாக கண்டிருப்போம். இரண்டாவதாக வந்தவராய் அறியப்பட்டாலும் பஸ் ஆல்ட்ரின் அங்கே சென்று தம்முடைய சமயம் சார்ந்த வழிபாடுகளை நிலவிலே நின்றபடி செய்தாராம். அந்த அளவில் ஆவணப்படுத்தப்பட்ட வரலாற்று வரிசையிலே நிலவில் முதல் முதலில் சமயச் சடங்குகள் செய்தவராக அறியப்படுபவர் திரு பஸ் ஆல்ட்ரின் அவர்கள்தான். மிகவும் தீர்க்கமான சமய நம்பிக்கை கொண்டிருந்த இவர் அதன் பிறகு தாம் தம்முடைய விண்வெளி ஆராய்ச்சி பணியிலிருந்து சிறுகச் சிறுக விலகும்படியாக தம் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார். இவருடைய தந்தையார்தான் சிறுவயதிலிருந்தே இவருக்கு உற்ற துணையாகவும் தேவைப்படும் நேரத்திலே தோழனாகவும் இருந்து வந்தவர். அவருடைய மறைவிற்கு பிறகு இவர் தனிமைப்படுத்தப்பட்ட நிலையிலே உளவியல் சார்ந்த பல்வேறு சிரமங்களையும் தாம் சந்திக்க வேண்டிய ஒரு காலச்சூழலில் மாட்டிக்கொண்டார். அதிலிருந்து விலகி வருவதற்கு தான் மிகவும் கடினமான முயற்சி செய்ததையும், அதிலிருந்து விலகி வந்த பிறகு அதே போலே தன்னை போலே கவலைப்படுபவர்களுக்கு உத்வேகம் வழங்கும் விதமாக தன்னை சமுதாயத்திற்கு பணி செய்யும் ஒருவனாக ஆக்கிக் கொண்டு இதற்காக பயிற்சி வழங்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு போய் அங்கே பயிற்சிக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களிடத்தே அவர்களுக்கு ஊக்கமளிக்கும் விதத்திலே பேசியும் அவர்கள் கொண்டிருந்த சில தேவையில்லாத பழக்கங்களிலிருந்து அவர்கள் மீள்வதற்கும் இன்று வரை உதவி வருகிறார். சில பத்தாண்டுகளுக்கு முன்பாக பல்வேறு கேள்விகள் இவரை நோக்கி எழுப்பப்பட்டது. அதிலே மிக முக்கியமானது, நிலவிற்கு சென்று வந்ததாக சொல்லப்படும் அந்த பயண திட்டம் உண்மையாகவே நடந்ததுதானா, அல்ல அமெரிக்க அரசாங்கம் அதை நிழற்படங்களை கொண்டு ஏற்பாடு செய்து இதுவரையிலும் உலக நாடுகளை ஏமாற்றி வருகிறதா என்று முதல் முறையாக பொதுவெளியிலே இவர் முகத்திற்கு நேராய் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதை தவிர்த்து இவர் அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறியதும் அப்போதைய அரசியல் சூழ்நிலையில் சில பரபரப்பான தருணங்களாக அறியப்படுகிறது. இன்று வரையில் தாம் ஓய்வு பெற்ற பிறகும் தம்முடைய மூப்பு காலத்தை மிகவும் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே தமக்கு வாழ்க்கை வழங்கிய அனுபவங்களை, அதிலும் குறிப்பாக நிலவிற்கு சென்று வந்த அனுபவங்களையெல்லாம் நூலாக வெளியிட்டும் அது குறித்து மேடை பேச்சுகள் நடத்தியும் வருகிறார். இதையும் தாண்டி தம் உள்ளே எப்போதும் தங்கி இருக்கக்கூடிய விளையாட்டு சாகச வீரனுக்கு அவ்வப்போது வேலை கொடுக்கும் விதமாக வடதுருவத்திற்கு சென்று நார்த் போல் என்றழைக்கப்படும் பூமியினுடைய வடதுருவ கோடி வரையிலும் சென்று வரக்கூடிய ஒரு குழுவோடு தானும் இணைந்து கொண்டு மிகவும் கடுமையான பனி சூழ்ந்த அந்த பகுதிகளிலே நடந்து போய் அங்கே சென்று அந்த பகுதிகளை பார்வையிட்டு வந்ததை தன் வாழ்க்கையின் மிகவும் சுவாரஸ்யமான முக்கியமான தருணங்களாக நினைவு கூறுகிறார்.
இப்படி சிறு வயதிலே பெறப்பட்ட அந்த ஆசையை, அதற்கான தகுதிகளை ஒவ்வொன்றாக வளர்த்து கொண்டு நிலவிற்கு போய் கால் தடம் பதித்த 2வது வீரராக அறியப்படுபவரும், இப்போது வரையிலும் அந்த நிலவிற்கு சென்ற குழுவிலே இடம்பெற்றவர்களில் நாம் சென்று அணுகி பேசக்கூடிய நிலையிலே இருப்பவருமான இந்த பஸ் ஆல்ட்ரின் என்ற வீரரை பற்றிய செய்திகளை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.